அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் ஒரு முஸ்லீம்ட பணி என்ன என்பதை பற்றின விஷயங்களை நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். அந்த வகையில் ரெண்டாவது ரெக்கார்டிங் போது நாங்கள் பார்த்தோம்னா, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு தாலாவை தவிர இல்லை வேறொரு இலா இல்லை என்றால் அது என்ன, அந்த இலாஹ என்றதுக்கான கருத்து என்னன்னு பார்த்தோம். அதாவது இலா அல்லாஹ் அல்லாமல் அல்லாஹ்வை தவிர வேறு இலாஹ் என்று இல்லைன்றால் அது இலகுவாக வேறொரு வணக்கத்துக்குரியவன் இல்லை, அல்லாஹ்வை தவிர வேறு வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று மொழிபெயர்க்கிறதுல இருக்கிற பிழையை நாங்கள் பார்த்தோம். வணக்கம் என்றது ஒரு இந்து மதத்தில் இல்லை இந்து மத பின்னணியில் தான் தமிழ் வாரதால் அந்த தமிழ் கருத்தில் நாங்கள் கலாச்சாரத்தோடு இருந்து தான் அந்த ஒரு மொழி வரும் என்ற வகையில் ஒரு இந்து வணங்கி கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அந்த வகையில் வணக்கத்துக்குரியவன் என்றால் இப்படி ஒரு இந்து எப்படி வணங்குவானோ அது மாதிரி எங்களோட மார்க்கத்தில் வந்து தொழுகை இருக்குது. அப்போ அந்த வகையில் ஈஸிலி நாங்கள் விளங்கி கொள்ள பார்க்குறோம். நாங்கள் தொழுகிறதுக்கு அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரையும் நாங்கள் தொழக்கூடாது, யாரை நோக்கியும் நாங்கள் தொழக்கூடாதுன்னு நாங்கள் இலகுல விளங்கி கொள்ள பார்க்குறோம். அப்படி இல்லை, அதை விட இலாஹன்றது அதை விட பரந்த கருத்து, வணக்கத்துக்குரியவன் என்ற கருத்தை விட பரந்த கருத்து. ஏனென்றால் இந்த இலாஹ் என்ற அந்த சொல் குர்ஆனில் பாவிக்கப்பட்டது என்றால் அஃபர் ஐத்த மனித்தகத இலாஹு ஹவாஹு, தான் தனது மனோ இச்சையை தனது இலாகாக எடுத்துக்கொண்டவனை நீ பார்த்தீரா என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ வணக்கத்துக்குரியவன் என்று நாங்கள் இலாஹ் என்றதுக்கு மொழிபெயர்த்தால் அப்போ தனது மன மனோ இச்சையை வணங்கி வருபவனை நீ பார்த்தீராண்டா அப்படி ஒரு உலகத்தில் யாரும் வணங்குறதில்லை மனோ இச்சையை. இங்கே என்னாண்டால் மனோ இச்சைப்படி வாழ்கிறவன், மன இச்சையை தண்ட எல்லாத்துக்கும் மேலாக தனக்கு தண்டை வழிகாட்டுறதுக்குரிய தகுதி பெற்றதாக அது சொல்கிறபடியே வா எடுத்துக்கொண்டு வாழ்கிறதாக உள்ளவனை அல்லாவை வழிகாட்டலுக்கு எடுத்துக்கொள்ளாமல், அல்லாவை திருப்திப்படுத்துறதுக்கு எடுத்துக்கொள்ளாமல், தன்னை மன இச்சையை திருப்திப்படுத்துறதுக்கு மாதிரி தன்னை வாழ்க்கையிலே அமைச்சு கொண்டவனை குறித்து தான் குர்ஆன் சொல்லுது, தன்னை மன இச்சையை தன்னை இலாகாக எடுத்துக்கொண்டவனை நீ பார்த்தீரான். அப்போ இங்கேருந்து நாங்கள் விளங்கி கொள்கிற விஷயம் என்னென்றால், இலாகன்றது அதாவது ஆன்மீக தேவைகளை ஆன்மீக அனுஷ்டானங்களை நிறைவேற்றுறதுக்கு உரியவன் அல்லாஹ் தான். அதே மாதிரி தேவைகளை கேட்கறதுக்கு உரியவனும் அல்லாஹ் தான். அதே மாதிரி வாழ்க்கைக்கான சட்டம் சொல்கிறவனும் அல்லாஹ் தான் என்ற அந்த விஷயங்களை நாங்கள் அதில் பார்த்தோம். அதை உறுதிப்படுத்தும் வகையில் அதாவது நாலாவது ரெக்கார்டிங்கில் அதியின் சம்பவம், அதி இப்னு ஹாத்திம்ட சம்பவம் என்ற வகையில் அதி இப்னு ஹாத்திமுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குரானில் வர்ற அந்த வசனம், யூதர் கிறிஸ்தவர்கள் தங்களது பாதிரிமாரையும் சன்னியாசிகளையும் மரியமுடைய மகன் ஈசாவையும் தங்கள் கடவுளர்களாக ரப்புகளாக எடுத்துக்கொண்டாங்க என்று சொன்னபோது அதி இப்னு ஹாத்திம் ரசூல்லா கிட்ட வந்து அதை ஆட்சேபிக்கிறார். நாங்கள் எங்களோட பாதிரிமாரையோ எங்களோட சன்னியாசிகளையோ கடவுள்களாக எடுத்துக்கொள்ள இல்லையே என்று சொல்லி. அப்போ சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவங்களோட மார் அல்லாஹு தாலா ஹலாலாக்கின எத்தனை விஷயங்களை அவங்க ஹராமாக்கினாங்க, அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்க. அல்லாஹு தாலா ஹராமாக்கியுள்ள எத்தனை விஷயத்தில் விஷயத்தை அவங்க ஹலால் என்று சொன்னாங்க, அதையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்க. அதுதான் அவங்கள வதாலிக் இபாதத்துக்கும் ஈயாகும், அவங்களுக்கு அவங்கள இபாதத் செய்தல்ன்றது அதுதான். அப்போ இதுலேருந்து நாங்கள் பார்க்குறோமேண்டா, இபாதத்துன்றது வணக்க வழிபாட்டு என்றது அல்ல. அதாவது அந்த இபாதத்துன்றது சட்டம் சட்டம் சொல்கிறதுக்கு தகுதியானவர்னு நாங்கள் ஒருத்தரை ஏற்று அவருடைய சட்டங்கள் அல்லாவை விட்டுட்டு அவருடைய சட்டங்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழும் போதும் அவரை நாங்கள் இந்த ரப்பாக ஏற்றுக்கொள்கிறதாக அமைஞ்சிடும் என்ன அந்த விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். சகோதரர்களே சகோதரிகளே, இன்றைக்கு நாங்கள் ஒரு வசனத்தை பார்க்க இருக்கிறோம். குரானில் சூரத்துல் மாஇதால நாற்பத்தி நாலாவது வசனமாக வருவது. பெரிய வசனம், ஆனால் அதில் ஒரு துண்டாக வருவது. அதே மாதிரி மாயிதால நாற்பத்தி ஐந்தாவது வருஷ வசனத்துலேயும் இந்த பகுதி வருவது. அடுத்தது மாயிதாட நாற்பத்தி ஏழாவது வசனத்துலேயும் வருவது. என்னென்றால் வருவது என்னென்றால், வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன். யார் அல்லாஹ் இறக்கி வைத்ததை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ, நிலைப்பாடுகள் எடுக்க இல்லையோ, அவர்கள் காஃபிர்கள். அப்படி வருது. அது அடுத்த வசனத்தில் மாயிதாடா நாற்பத்தஞ்சாவது வசனத்தில், யார் அல்லாஹ் இறக்கி வைத்ததை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் தாலிமூன், அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று வருது.
அடுத்து மாய்தாட நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் யார் வமல்லம் யஹ்கும் பிமா அன்சல் அல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன், யார் அல்லாஹ் இறக்கி வைத்ததை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் பாவிகள், ஃபாசிக்குகள்னு வருது. இதை விளக்கப்படுத்தும், இதுக்கு விளக்கம் அளிக்கும் போது உலமாக்கள் சொல்கிறது என்னென்னா, அதாவது ஒரு ஜட்ஜாக கோர்ட்டில் தீர்ப்பளிக்கிறதுன்றது மட்டுமல்ல, அதாவது சட்டம் இயற்ற நிலையில் இருக்கிற யாரும் சரி. அது சட்டம் இயற்றுறது யார்? கோர்ட் சட்டம் இயற்றுது, யூரோப்பியன் பார்லிமெண்ட் முழு யூரோப்புக்கான சட்டத்தையும் அது இயற்றுது. யூரோப்பியன் பார்லிமெண்ட்டில் உள்ளவங்க சேர்ந்து தான் ஓட் பண்ணி சட்டங்களை இயற்றுவாங்க. யூஎன்ஓ உலகமே கட்டுப்பட்ட நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடுகள் அது அங்கத்தவர்களாக வைக்கின்ற வகையில் யூஎன்ஓ வந்து சட்டங்களை இயற்றும். உலகத்தில் இப்படி தான் ஹியூமன் ரைட், மனித உரிமைகள் இது இது எல்லாமே இருக்குது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அவங்க சட்டம் சொன்னால் அது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணணும். எனவே ஜட்ஜுகள் சட்டம் சொல்கிறாங்க, ஒவ்வொரு நாட்டோட பார்லிமெண்ட்டும் சட்டம் சொல்லுது, யூஎன்ஓ ஐக்கிய நாடுகள் சபை வந்து சட்டங்கள் உலகத்துக்கான சட்டங்களை இயற்றுது, ஐரோப்பிய யூரோப்பிய பார்லிமெண்ட்டில் சட்டங்கள் இயற்றப்படுது. அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் கூட நாங்கள் நிலப்பாடுகள் எடுக்கிறோம், இப்படித்தான் செய்யணும் என்று. அப்போ இந்த சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யார் அல்லாஹ் இறக்கி வச்சதை கொண்டு தீர்ப்பளிக்கையிலையோ அவங்க நிராகரிப்பார்கள், காஃபிர்கள் என்று ஒரு இடத்துல சொல்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் இறக்கி வச்சதை கொண்டு தான் நீங்கள் தீர்ப்பளிக்கணும், அப்படி தீர்ப்பளிக்காட்டி நீங்கள் தாலிமூன், அவங்க அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் இறக்கி வச்சதை கொண்டு தீர்ப்பளிக்காதவர்கள் பா பாவிகள், ஃபாசிக்கூன் என்று சொல்கிறான். அப்போ இதுக்கு அவங்க விளக்கம் அளிக்கும் போது அவங்க சொல்கிறாங்க என்னண்டா, அதாவது ஒரு சட்டம் சொல்கிற நிலையில் இருக்கிறான், ஒரு அதாவது ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் கொண்டு வரப்படுதுன்னு வைங்களேன், அல்லது சட்டம் ஒன்று இயற்றுறாங்கன்னு வைங்களேன், அல்லது ஒரு வீட்டில் இப்படித்தான் நடக்கும்னு இயற்றுறாங்கன்னு. அப்போ ஒருத்தர் மனப்பூர்வமாக நினைக்கிறாரு, அல்லாஹ் இறக்கி வைக்கிறதுன்றெல்லாம் ஒன்றும் இல்லை, அல்லாட சட்டன்றெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கலாம் இந்த காலத்தில். இங்கே இப்போ மனுஷர்களோட நிலைமைகளை பார்த்து செய்கிறது அது எனக்கு செய்யலும், மனுஷன்ற நிலையில் எனக்கு செய்யலும் என்று ஒரு ஜட்ஜ் நினைக்கிறார். ஒரு பெரிய பார்லிமெண்டத்தில் மக்கள் அங்கே உள்ள அங்கத்தவர்கள்லாம் நினைக்கிறாங்க, எம்பி எல்லாம், நாங்கள் அதை இயற்றலும், குரானும் அதெல்லாம் ஒரு பக்கம் என்று அப்படி இந்த மனுஷர்கள் மனுஷ சமூகத்துக்கான தங்களை ஆண்டு கொள்ளக்கூடிய சட்டம் ஒன்றை அல்ல, அது குரானுக்கு முரணாக இருக்கிற நிலையிலேயே அது தங்களால் வகுக்க முடியும் என்று ஒருத்தர் மனப்பூர்வமாக நினைச்சால் அவங்க காஃபிர்கள், அவங்க நிராகரித்தவங்க. என்ற அல்லாத அந்த தகுதியை தங்களுக்கு இருக்கிறதா அவங்க எடுத்துக்கொண்டாங்க, அவங்க காஃபிர்கள் என்று சொல்லி. அடுத்தது என்னென்றால், இப்போ அல்லாஹ் அல்லாஹ் இருக்கிறது பற்றி எல்லாம் அவருக்கு தெரியாது, அல்லது அதை பற்றின கம்பேரிஷனும் இல்லை. அவர் ஒரு ஜட்ஜிக்கிறாரு, அவர் அங்கே அவர் செஞ்சு கொண்டு போகணும், சட்டங்களை சொல்லி கொண்டு போகணும். அவர் அங்கே சம்பளத்துக்கு ஈக்கிறாரு, அவர் அதை செய்கிறார். அதை அங்கே அங்கே அது அல்லாட சட்டத்துக்கு முரணாமையும் முரணாமையாது அதெல்லாம் பற்றி அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு அக்கறை ஒன்று இல்லை. அவர் நினைக்கையில் தான் சட்டம் சொல்ல தகுதியானவர்ன்று அவர் நினைக்கிறார்ன்றதல்ல. ஒரு முஸ்லீம்னு வைங்க அல்லது சம்படின்று அவர் தனக்கு தகுதின்னு நினைக்கிற நினைக்க இல்லை. ஆனால் அதை பற்றி யோசனை ஒன்று இல்லை, குரானை பற்றின யோசனை இல்லை. அவர் அங்கே அவர்கிட்ட செஞ்சுக்கிட்டு போகிறாருண்டா அவங்க வந்து தாலிம்கள், அநியாயக்காரர்கள். இந்த அல்லாஹு தாலா சட்டம் ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டல்கள் தரதுக்கான சட்டங்களை இயற்ற தகுதி பெற்றிருக்கும் போது அல்லாஹ்வுக்கு நிகராக சில மனிதர்கள் அவங்க அந்த இடத்த பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க, அந்த இடத்துக்கு வாராங்கண்டா அவங்க அநியாயம் செய்ய, அது ஒரு தெளிவான அநியாயம். அல்லாஹ்வோட இடத்துக்கு இடத்துல நின்று கொண்டிருக்கிறாங்கன்னு அநியாயம். அப்போ அநியாயக்காரர்கள். ஃபாசிக்கு உண்டா என்னண்டா பலர் இருக்கிறாங்க நிர்பந்திக்கப்பட்ட நிலையில். ஒரு ஜட்ஜி பார், அவர் நிற்ப அவர் தொழில் அவருக்கு தெரியும் அல்லாஹ்வோட சட்டம் தான் நியாயமானது, அவன் சொல்கிறபடி தான் நாங்கள் விஷயங்களை செய்யணும். ஆனாலும் நான் சம்பளத்துக்கு இருக்கிறேன், நான் இதை இங்கே இருக்கிறபடியே ஐரோப்பிய சட்டங்களின் படியோ ஒல்லாந்து சட்டங்களின் படி தான் விஷயங்களை செய்யணும், குரானை பற்றியெல்லாம் அங்கே பேச இயலாது என்று நிர்பந்தத்தை ஃபீல் பண்ணுற நிலையில், அப்போ நி அந்த நிலையில் அவர் நிர்பந்திக்கப்பட்ட நிலையில் அவர் ஃபீல் பண்ணி கொண்டு அவரோட அந்த வேலைகளை குரானுக்கு முரணான அந்த நிலப்பாடுகளை எடுத்துக்கொண்டு போகிறாங்க. ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு முஸ்லீம் இருக்கிறாரு, அங்கே முடிவெடுக்கிறாங்க கேம்பிளிங், அதை சூதாட்டம் வந்து அனுமதிக்கப்படணும் என்று அவரோட கட்சி எல்லாரும் கைவஸ்துறாங்க எஸ் என்று சொல்லி. இவரும் அங்கே அந்த கட்சியை சேர்ந்தவர், அவரும் நிர்பந்திக்க நிர்பந்தம் என்று அவர் ஃபீல் பண்ணுறார். அவரோட கருத்தில் அது நிர்பந்தம். அப்போ அவரும் கைவஸ்துறாருன்னா அவர் அங்கே அவர் நினைக்கையில் அல்லாவுக்கு நிகராக நான் இருக்கிறேன் என்ற இந்த கட்சி இருக்குதுன்னு அவர் நினைக்க இல்லை. ஆனால் அவர் நிர்பந்தத்தை ஃபீல் பண்ணி அவரும் கையை வஸ்தி கொண்டு விஷயங்களை செய்கிறாருன்னா அவர் ஃபாசிக், அவர் சின்ன ஒரு பெரும் பாவியாக அவர் இருப்பார் என்று குரான் என்று அந்த உலமாக்கள் விளக்கப்படுத்துகிறாங்க. அப்போ யார் அதுக்கு தன்னை தகுதின்னு நினச்சி கொண்டு அல்லாஹ்க்கு முரணான நிலப்பாடுகள் எடுக்கிறாரோ அவர் வந்து காஃபிர். அவர் அதை பற்றின எந்த யோசனையும் இல்லாமல் சும்மா அக்கறையே இல்லாமல் அந்த நிலப்பாடுகள் எடுத்துகிட்டு போகிறவர் தாலிம். நிர் தான் நிர்பந்திக்கப்பட்ட நிலையில் இருக்கிறோமே என்ற நிலையில் அவர் அல்லாஹ்க்கு முரணான நிலப்பாடுகள் அவர் எடுக்கச்சில அவர் ஃபாசிக், அவர் பெரும் பாவி என்று உலமாக்கள் சொல்லுவாங்க. சகோதரர்களே சகோதரிகளே, அது சரி, அது அவங்களோட நிலப்பாடுன்னு வைங்க. இதுக்கு முன் இதை நான் இங்கே சொல்ல வர விஷயம் என்ன, ஒரு முஸ்லீம் என்ற வகையில் இதை நான் எப்படி பார்க்க போகிறேன் என்றது. முஸ்லீம்ன்றது வந்து தொழுகிறதும் அந்த செயல்பாடுகள் மாத்திரமல்லது அமல் என்றது. அமல் என்றது வந்து மனோநிலையும் அமல் தான். ஒரு பாவத்தை செய்ய ஆசைப்பட்டு அதை செய்ய முற்பட்டு கடைசி நிலைக்கு போயிட்டுட்டு வந்தால் அங்கே பாவம் கிடைக்கும் தான். என்றால் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஒரு ரெண்டு பேர் வாளெடுத்து போராடுறாங்க, ஃபல் காத்திலு வல் மக்தூலு ஃபின்னார். ஒரு அதாவது கொண்டவனும் கொலை செய்யப்பட்டவனும் நரகத்துக்கு போகிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டால், அப்போ கொலை செஞ்சவன் நரகத்துக்கு போகிறான், ஏன் கொலை செய்யப்பட்டவன் நரகத்துக்கு போகிறான்? அவன் சொன்னாங்க, என்றால் அவனும் இவனை கொல்லோன்னு உறுதியாக நினச்சி கொண்டு தான் போராடினா, நான் ஆனால் அவன் வாள் முந்திட்டு இல்லாட்டி இவனுக்கு கிடச்சுன்னா இவன் கொண்டிப்பான், அந்த அதனால் அவனும் நரகத்தான் போகிறான்னு சொல்கிறான். அது மாதிரி இப்போ இந்த மாதிரி தீமைகள் உலகத்தில் வந்து இப்போ அல்லாஹ் ஒன்று சொல்லிக்கச்சில உலகத்தில் அல்லாஹ் சொன்னதுபடி ஆயிக்குது. வட்டி வந்து அப்படியே ஹலாலாக்கப்பட்டிக்குது உலகத்தில். கேம்பிளிங் அதாவது சூதாட்டம் வந்து அப்படியே எல்லா இடத்துலையுமே சூதாட்ட இதுகள் எல்லாம் கடைகள் எல்லாம் திறக்கப்பட்டு அதுக்கான பேப்பர் புக்கி குதிரைகள் எல்லாம் ஓடப்படுவது. இப்படி சூதாட்டம் ஒரு நாளாந்த ஒரு விஷயமாக மாறி இருக்குது. மது வந்து எல்லா இடங்கள்லையும் அனுமதிக்கப்பட்டிருக்குது. அல்லாஹ் மிகவும் தடை செய்கிற விஷயம். மது எல்லா இடத்துலையுமே அதிக அனுமதிக்கப்பட்டிருக்குது. அடுத்து செக்ஸ் ஒர்க்கர்ஸ் என்று அதுக்கு பேரே சொல்லப்பட்டு விபச்சாரம் வந்து அனுமதிக்கப்பட்டு விபச்சார விடுதிகள் எல்லாம் திறக்கலும், அதுக்காக கடை ஒன்று நடத்தலும், அதுக்கு அப்படியெல்லாம் என்று சரி விபச்சாரம் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்குது. பெண்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது செக்ஸ் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லி. இப்படி வந்து இன்னும் எத்தனையோ விஷயங்கள், அதாவது ஃபோனோகிராஃபி உலகத்தில் முஸ்லீம்கள நல்ல ஈமான் கொண்டவங்க நிலைமை, அவங்க இந்த உலகத்தில் விஷயங்களை செய்கிறதுக்கு முற்போகாததால் ஒரு அறுநூறு கடந்த அறுநூறு வர் முன் அல்ல நானூறு வருடங்களுக்கு மேலாக மே ஐரோப்பியர்களோட கையில் உலகத்தோட கடிவாளம் இருக்கிறதால அவங்க எத்தனையோ பஞ்சமா பாதகங்களை செஞ்சு கொண்டு போகிறாங்க. அந்த வகையில் ஃபோனோகிராஃபி வெப் தளத்தில் ஃபோனோகிராஃபி இது உலகத்தில் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒவ்வொருத்தரோட ஃபோன்லேயும் உள்ள ஒரு பட்டனை தட்டுறதுனூடாக அல்லாஹ் தடை செய்கிற பிழையான, அதாவது நேக்கட்டான பெண்களையும் அதுவும் விபச்சாரமும் அதையும் பார்க்கக்கூடிய ஒரு ஃபோனோகிராஃபி அமைப்பு உலகத்தில் கட்டுக்கடங்காமல் பெய்த்திருக்குது. முஸ்லீம் நாடுகளில் வறுமை, கொலைகளும் கொள்ளைகளும் போர்களையும் மேற்கத்திய நாடுகள் கட்டவிழ்த்து விட்டிக்குது. இப்படி எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்குது. இப்படி அல்லாஹ் விரும்பாத எத்தனையோ விஷயங்கள் உலகத்தில் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த விஷயத்தில் ஒரு முஸ்லீம் எப்படி நடந்து கொள்வான், இந்த விஷயத்தை ஒரு முஸ்லீம் எப்படி பார்க்குறது? அது சொல்லுவாங்க இங்கிலீஷில் வந்து இன்டிஃபரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவருடைய யோசனை எல்லாம் அவர் லொஹர் வந்துட்டா தொலை போகணுமே, இந்த இப்போ இதில் நிற்கிறோமே கடையில் லொஹர் நேரமாகிட்டே தொழணுமே என்றதோ, அல்லது அவர் பள்ளிக்கு பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பணுமே என்றதெல்லாம் தான் அவர் யோசனை. அல்லாஹ் விரும்பாத உலகத்தில் நிறைஞ்சி கிடக்குதே, அதிலிருந்து எனக்கு எங்கே தப்பு, நான் கூட தப்பே இல்லாத அளவுக்கு என் புள்ள என் ஃபோன் எல்லாரும் வச்சுக்கொள்ளணும் நிலையில் என் புள்ள வீட்டில் இருந்து கொண்டே ஃபோனோகிராஃபி பார்க்க ஏழுமான ஒரு இடத்துல என் புள்ள இருக்குதே, டிவியை திறந்தா அல்லது எல்லாரும் கம்ப்யூட்டர் பாவிக்கணும், பாவிச்சாலே திறந்தாலே எது எதெல்லாமோ வருவது, இவ்வளவு தூரம் ஆபாசம். ஆபாசத்தை பற்றி அல்லாஹ் மிகவுமே கடுந்துரைக்கிற நேரம் ஆபாசம் என்ற எனக்கு கிட்ட என் பிள்ளைகளோட ஃபோனுகள்லாம் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்குதே என்ற நிலையில் அதை பற்றி அவரோட மனோநிலை என்ன, அதை பற்றி அவருக்கு ஒரு கவலை இல்லை. அது கவலை ஆக்ஷன்ன்றது ரெண்டாவது வரும். அவர் கவ அதை பற்றி என்ன அவரோட மனசு, அதை பற்றி ஒன்றுமே இல்லைன்னா அது வந்து அந்த ஈமானில் ஒரு கொஸ்டின் ஒன்று தான் இது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் இந்த இதுக்கு முன்னாலேயும் ஏனென்றால் ஒரு அல்லாஹ் தாலா ஒரு ஒரு கிராமத்தை அழிக்கிறதுக்கு அல்லாஹ் ஒருத்தர் அனுப்பின மலை கொண்டு அனுப்பின நேரம் அந்த மலைக்கு பேத்துட்டு சொல்கிறாரு, அந்த கிராமத்தில் ஐநூறு வருஷமாக தொழுது கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் நிற்கிறாரு, அவரை என்ன செய்யணும்? அப்போ அல்லாஹ் தாலா சொல்கிறான், அவரை முதலாவது அழிங்க, அழிச்சு போட்டு அந்த ந அந்த நகரத்தை அல்லது அந்த சமூகத்தை தொடர்ந்து அழிங்கன்னு என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அவருக்கு அவரை சுற்றி அல்லாஹ் தாலா தடுத்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதுக்காக அவர் ஒரு நாளும் கவலைப்பட்டு ஒரு த ஒரு துளி கண்ணீர் கூட அவர் சிந்தினது இல்லைன்னு அந்த ஹதீஸ் வருது.
அப்போ என்னென்னா மனோநிலைன்றது சரி முக்கியமான ஒரு மூமினுக்கு வந்து தொழுகிறது அந்த மாதிரி செயல்பாடுகளை விட முக்கியமானது மனோநிலைன்றது. அவர் எப்படியான மனோநிலையோட அல்லா அல்லாட கட்டளைகள் பகிரங்கமாக மீறப்படுற நேரம் தன்னால் தடுத்து கொள்ள முடியலைன்றது ரெண்டாவது விஷயம். பகிரங்கமாக மீறப்படுற நேரம் அவரோட மனசு எப்படி இருக்கும், அது வந்து அவர் கஷ்டப்படுவார்ன்றது, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும் என்றது. அவர் சந்தோஷமாக இருக்க இயலாது அவரோட வாழ்வு காலத்தில். இப்படி ஒரு முசீபத்துக்குள்ளே நான் இருக்கிறேனே, இதை எப்படி என்னால் மாற்ற எலிமெண்ட். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன்ரா மின்கும் முன்கரன், யார் உங்களில் ஒரு முன்கரன்டா என்னென்றால் தீமைன்னு சொல்லலாம். அது வந்து ஒரு நக்கீரால வருது. உங்கள் யாராவது உங்களில் ஒருத்தர் ஒரு ஒரு சின்ன பாவத்தை தான், ஒரு அல்லாஹ்வுக்கு முரணான இந்த இஸ்லாத்தின் நிலப்பாட்டலுக்கு முரணான முன்கர் என்றால் நக்கீரா வந்து எப்படி என்றால் அங்கீகார அங்கீகரிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படி வரையலும். சரியா, அது தீமையாக தான் இக்கொண்டும் இல்லை, நடைமுறைக்கு கொஞ்சம் அசிங்கமான விஷயம். உங்களில் யார் ஒருத்தர் ஒரு முன்கரை ஒரு பிழையை காண்றாரோ ஃபல்யுகையிர்ஹு பியதி, அவர் அதனை தண்டை க க அந்த தண்டை கையால் தடுக்கணும். ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி, அது முடியாத போது அவரோட நாவால் தடுக்கணும். ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபி கல்பிஹி, அதுவும் முடியாத போது அவரோட உள்ளத்தால் அதை வெறுக்கணும். தாலிகா தாஃபுல் ஈமான், அது ஈமான்ட மிக பலவீனமான நிலைமை. இன்னொரு ஹதீஸில் வரும், வலைச வரா அதாலிக ஹப்பத்து ஹர்தலி மினல் ஈமான், அதுக்கு பி அதுக்கு அவர் உள்ளத்தால் கூட வெறுக்கிற நிலை இல்லாட்டி அதுக்கு பின்னால் ஒரு கடுகளவு தானும் அவருக்கு ஈமான் இல்லை என்று சொல்லி வருவது. அப்போ இந்த ஒரு முஸ்லீம் என்ற நிலையில் நாங்கள் ஒரு ப்ராக்டிசிங் முஸ்லீம் என்ற நிலையில் நாங்கள் எப்படி நாங்கள் நடந்து கொள்கிறோன்னு பாருங்கள். இது இதை தான் இதைத்தான் நான் எங்களோட பணி என்றதில் சொல்ல செயல்படுறது அவயவங்களால் ஆக்டிவ் ஈடுபடுறது மட்டுமில்லை, உண்மையில் ஒருத்தரோட மனோநிலை தான் அவரோட செயல்பாடையும் வாழ்க்கையும் தீர்மானிக்க போகுது. எங்கள்கிட்ட இந்த மனோநிலை எப்படி நடந்து கொள்ள போகுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மன் அஹப்ப லில்லாஹி வ கரிஹ லில்லாஹி வ ஆதா லில்லாஹி வ மனஅ லில்லாஹி ஃபக்கத் இஸ்தக்மல ஈமான். யார் அல்லாஹ்வுக்காக ஒன்றை விரும்பினாரோ, யார் அல்லாஹ்வுக்காக ஒன்றை வெறுத்தாரோ, யார் அல்லாஹ்வுக்காக ஒன்றை கொடுத்தாரோ, யார் அல்லாஹ்வுக்காக ஒன்றை தடுத்து கொண்டாரோ, ஃபக்கத் இஸ்தக்மல ஈமான், அவர் ஈமானை பூர்த்தியாக்கினவராகுவார். அப்போ இங்கே விஷயம் என்னென்றால் அந்த மைண்ட் வந்து ஈமான்ற அளவுக்கு மன் அஹப்ப லில்லாஹி வ கரிஹ லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக ஒன்று வெறுக்கணும், அல்லாஹ்வுக்காக ஒன்று விரும்பணும்.
என்ற அந்த நிலைமைக்கு நாங்கள் மாறணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சலாசத்துன் மன் குன்ன ஃபீஹி வஜத பிஹின்ன ஹலாவத்தல் ஈமான். யார்கிட்ட மூன்று விஷயங்கள் இருக்குதோ அவர் ஈமாண்ட சுய ஈமாண்ட சுவையை அவர் அனுபவிச்சவராவார். யக்கூன் அல்லாஹு வரசூலு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அல்லாஹ்வும் அவன் தூதரும் மற்ற யாரையும் விட அவருக்கு மிக விருப்பத்துக்குரியவங்களாக இருக்கணும். வா யுஹிப்பல் மர் லா யுஹிப்பு இல்லா, யாரையும் அவர் விரும்பினா அவர் அல்லாவுக்காகத்தான் விரும்பணும். அல்லாவுக்காக வேறு என்று அல்லாவுக்காக விரும்பணும். ஐ யக்ரஹ அன் யஊத இலல் குஃப்ரி கமா யக்ரஹ அன் யுல்கா ஃபின்னார். அவர் அல்லாவுக்கு மாறு செய்கிற ஒன்றுக்குள்ள ரிட்டர்ன் ஆக வேண்டி வா செய்ய வேண்டி வாரதை அவர் நெருப்புல தூக்கி போடுற ஒன்று மாதிரி அவர் வெறுக்கணும் என்று சொல்லி. அப்போ இங்கே இந்த வெறுப்பு என்றது ஈமாண்ட ஒரு பக்கம், விருப்பமும் வெறுப்பும் ஈமாண்ட விஷயம். அல்லாஹ் விரும்புகிறதெல்லாம் விரும்பணும், அல்லாஹ் வெறுக்கிறதெல்லாம். அப்போ இந்த உலகத்தில் தீமை கோலோச்சி பேத்திக்கிற நேரம் வந்து ஒரு மூமின் வந்து ஒரு மிச்சம் கஷ்டத்தோடு வாழுவான். இந்த கஷ்டத்தை நாங்கள் உள்ளத்தில் வளர்த்து கொள்ளணும். அல்லாஹ் அல்லாட கட்டளைகள் மீறப்படுறதை காணும்போது மிச்சம் சங்கடப்படணும். எனவே இதுவும் ஈமாண்ட ஒரு பகுதி என்று நாங்கள் விளங்கிக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.